Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது அம்மானை பருவத்தின் ஒன்பதாவது பாடலாகும். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். மீன் மருவும் கடல் நீரும் வான்வெளியும் மென்காற்றும் பொன் நெருப்பும் ஊன் சூடும் உயிரோடும் ஒன்றுமாகி உள்ளென்னம் உள்வினையால் தானென்ற தருக்கோடு தடுமாறி தவிப்புக்கு ஆளாகி ஊன் தூண்ட உயிர் தூண்ட ஓடியாடி ஓய்ந்திடுவோர் உயிர்ப்பவளே. தொடர்வது அம்மானை பருவத்தின் ஒன்பதாவது பாடல். கைமலரில் பொலி கதிர்முத்து அம்மனை நகைமுத்து ஒளி தோயக் கண்டவர் நிற்க, பிறர் சிலர் செங்கை கமலச் சுடர்க்கதுவச் செம்மணியில் செய்து இழைத்தன எனவும், சிற்சிலர் கண்கடையின் செவ்வியை வவ்விய பின் கருமணியில் செய்தன கொல் எனவும் தம்மனம் ஒப்ப உரைப்பன. மற்றை சமயத்து அமைவு பெறார் தத்தமில் நின்று பிதற்றுவ பொருவத் தனிமுதல் யாம் என்பார்க்கு அம்மனையாய் அவர் தம் அம்மனை ஆனவள் ஆடுக அம்மனையே. அழகு தழைந்தனல் கல்யாண சௌந்தரி ஆடுக அம்மனையே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. அன்னையே, மலர் போன்ற திருக்கைகளில் உள்ள விளையாட எடுத்த முத்தாலான அம்மானை காய்களில் நின் வெள்ளை நிறமுடைய முத்து போன்ற பற்களின் ஒளி படிய கண்டவர்கள் வியந்து நிற்கிறார்கள். இன்னும் சிலர் நின் திருக்கரங்களில் செந்தாமரையின் ஒளி படியக் கண்டு இந்த அம்மானை காய்கள் முத்தால் ஆனவை அல்ல, சிவந்த மாணிக்கத்தால் ஆனவை என்பர். இன்னும் சிலரோ நின் கடைக்கண்ணின் கருமை நிறத்தை பார்த்து இந்த அம்மானை காய்கள் கருமணியால் செய்யப்பட்டவையாக இருக்குமோ எனவும் அவரவர் மனதுக்கு ஏற்றபடியும் தோன்றியபடியும் பேசுவர். இப்படி அவரவர் மனம் போன போக்கில் பேசுவது எதை போன்றது இருக்கிறது தெரியுமா? மற்ற புறச்சமயவாதிகள் தாங்கள் சார்ந்துள்ள சமய கொள்கைகளால் உள்ளம் அமைதி பெற இயலாது மனம் போன போக்கில் பேசி பிதற்றுவதை போன்றதே ஆகும். எல்லாவற்றிற்கும் முதலும் மூலமுமாக இருக்கும் தாங்களே என்று கூறிக்கொள்ளும் தேவர்களுக்கெல்லாம் தாய் போன்ற ஆலவாய் அண்ணலுக்கு அன்பு துணைவியானவளே ஆடுக அம்மானை. அழகே உருவான அங்கையர்கண்ணி மங்களச் செல்வி ஆடுக அம்மானையே.
அம்மையின் அம்மானை காய்கள் பல் ஒளியும் கை நிறமும் கண் வண்ணமும் முகம் காட்டுவதைக் கண்டு இவை முத்தால் இல்லை, மாணிக்கத்தால் இல்லை இல்லை, கருமணியாலானவையோ என்று பலரும் பலவாறு பேசுவதை மதவாதிகள் மயங்கி பேசும் சொல்லுக்கு உவமையாகச் சொன்ன விதம் அழகிய புலமை நயம் பாடல் வளத்துடன் கூடியதாய் உள்ளது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். கைமலர் மலர் போன்ற கை, கதிர்முத்து ஒளி சிந்தும் முத்து, நகைமுத்து சிரிக்கும்போது அழகாய் தோன்றும் பல், கதுவ பற்ற, செம்மணி மாணிக்கமணி, இழைத்தன செய்யப்பட்டன, செவ்வி அழகு, வவ்விய பின் கவர்ந்த பிறகு. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் நுகரும் நேரம்.
ஆடுக அம்மனையே, ஆடுக அம்மனையே, ஆகம் கலந்தொருவர் பாகம் பகுந்த பெண் அம்மானை ஆடியருளே. கைமலரில் பொலி, கைமலரில் பொலி கதிர் முத்தம்முனை நகை முத்தொளி தோய. கை மலரில் பொலி கதிர் முத்தம்மன்னை நகை முத்தொளி தோய கண்டவர் நிற்க பிறர் சில செங்கை கமல சுடர் கதுவ. பிறர் சில செங்கை கமல சுடர் கதுவ செம்மணியில் செய்திழைத்தன எனவும் செம்மணியில் செய்திழைத்தன எனவும் சிற்சிலர் கடைக்கண்ணின் செவ்விய வவ்விய பின் கருமணியில் செய்தன கொல் எனவும் சிற்சிலர் கடைக்கண்ணின் செவ்விய வவ்விய பின் கருமணியில் செய்தன கொல் எனவும் தம்மனம் ஒப்ப உரைப்பன தம்மனம் ஒப்ப உரைப்பன மற்றை சமயத்து அமைவு மற்றை சமயத்து அமைவு பெற்றார் தத்தமீ நின்று தத்தமீ நின்று பிதற்றுவ தத்தமீ நின்று விரற்றுவ பொருவத்தனி முதல் யாம் பொருவத்தனி முதல் யாம் என்பர்க்கு அம்மனை யாயவர் தம்மனை ஆனவள் அம்மனை யாயவர் தம்மனை யானவள் ஆடுக அம்மனையே அம்மனை யாயவர் தம்மனை யானவள் ஆடுக அம்மனையே. அழகு தழைத்த கல்யாண சௌந்தரி, அழகு தழைத்த அழகு தழைத்த கல்யாண சௌந்தரி ஆடுக அம்மனையே, ஆடுக அம்மனையே. அழகு தழைத்த கல்யாண சௌந்தரி ஆடுக அம்மனையே, ஆடுக அம்மனையே, அம்மனையே ஆடுக.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது ஐயன் சிவபெருமான் நிகழ்த்திய சுந்தர பேரம்பு எய்த படலம் என்ற திருவிளையாடலாகும். வங்கிசேகர பாண்டியன் பாண்டிய நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த போது விக்கிரம சோழன் என்ற அரசன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வந்தான். அவனுக்கு உதவியாக வடநாட்டு அரசர்கள் பலர் பாண்டிய நாட்டினை நோக்கி படையெடுத்து வந்து கொண்டிருந்தனர். சோழனின் படைகள் பாண்டிய நாட்டிற்குள் புகுந்து நீர்நிலைகளை உடைத்தும் பசுக்களை கவர்ந்தும் வியாபாரிகளிடம் கொள்ளையடித்தும் தாக்குதல் நடத்தினர். இச்செய்தியை ஒற்றர்களின் மூலம் அறிந்த வங்கிசேகர பாண்டியன் பாண்டிய நாட்டினை சொக்கநாதரை தவிர யாராலும் காப்பாற்ற இயலாது என்று எண்ணி ஐயனை சரணடைந்தான். திருக்கோவிலுள் நுழைந்த பாண்டியன், எம் தந்தையே, விக்கிரம சோழன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வருகிறான். என்னிடமோ சோழனை எதிர்க்கும் அளவிற்கு படைபலம் எதுவும் இல்லை. ஆதலால் தாங்கள்தான் பாண்டிய நாட்டினையும் என்னையும் காத்தருள வேண்டும் என்று வேண்டினான். அப்போது இறைவனார் வானத்தினின்றும், பாண்டியனே, நீ முதலில் சென்று சோழனை எதிர்கொள், யாம் பின்னால் வந்து வெற்றியை உமதாக்குவோம் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். இறைவனின் திருவாக்கினை கேட்டதும் வங்கிசேகர பாண்டியன் தெளிவடைந்து சோழனை எதிர்க்க புறப்பட்டான். போர்க்களத்தில் பாண்டிய மற்றும் சோழ படைகள் ஒன்றை ஒன்று எதிர்த்து போரிட்டன. அப்போது சோழனுக்கு உதவியாக வடநாட்டு படைகள் போர்க்களத்தை அடைந்தன. இதனால் பாண்டியனின் படைகள் சோழனின் படைகளை எதிர்க்க முடியாமல் சிதறி ஓடின. சோழன் போரில் வெற்றி பெற்றோம் என்று எண்ணி சங்கை முழங்கினான். அப்போது சொக்கநாதர் வேடுவ வடிவம் கொண்டு பாண்டியனின் சேனைக்கு தலைவராக சுந்தரேசன் என்ற திருப்பெயருடன் போர்க்களத்திற்கு வந்தார். தம்முடைய கணைகளை சோழனின் படைகள் மீது எய்தினார். ஒவ்வொரு அம்பும் சோழ படையில் பதினாறாயிரம் வீரர்களை கொன்றது. இதனைக் கண்ட சோழன் ஐயமுற்று, இவ்வம்புகளுக்கெல்லாம் இவ்வளவு வலிமை ஏது என்று எண்ணி அம்பினை ஆராய்ந்த போது அம்பில் சுந்தரேசன் என்ற பெயர் பொறித்திருந்ததைக் கண்டான். வேடுவ வடிவில் உள்ளவர் சொக்கநாதர் பாண்டியனுக்கு துணையாக வந்துள்ளார் என்பதை உணர்ந்த விக்கிரம சோழன் போர்க்களத்தை விட்டு வெளியேறி சோழ நாட்டிற்கு பயணமானான்.
அவ்வாறு திரும்பிச் செல்லும் போது வடநாட்டு அரசர்கள் அவனை தடுத்து நிறுத்தி மீண்டும் போர்க்களத்திற்கு அழைத்து வந்தனர். சொக்கநாதர் மீண்டும் திரும்பி வந்த சோழ படைகளின் மீது அம்புகளை எய்தார். இறைவனாரின் அம்பு பட்டு பல்லாயிரக்கணக்கான வீரர்களும் யானைகளும் குதிரைகளும் மாண்டனர். வடநாட்டு அரசர்களும் இறைவனாரின் அம்பு பட்டு மடிந்தனர். விக்கிரம சோழன் போர்க்களத்திலிருந்து தப்பித்து ஓடினான். வங்கிசேகர பாண்டியன் போரில் வெற்றி பெற்றான். இறைவனார் பாண்டியனின் வெற்றி புன்னகையை பார்த்து அருள்நகை புரிந்து அருளினார். வெற்றி பெற்ற வங்கிசேகர பாண்டியன் திருக்கோவிலுக்கு சென்று ரத்தினத்தால் செய்த வில்லும் சுந்தர பெயர் எழுதிய அம்பும் சாத்தி வணங்கினான். பின்னர் நீதி தவறாமல் ஆட்சி செய்தான். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்பதே இப்படலம் கூறும் கருத்தாகும். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். அம்மானை பருவத்தின் ஒன்பதாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.